Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Superstar Rajinikanth அவர்களோட 172வது படமாக விரைவில் அறிவிக்கப்பட இருக்கும் படம் வந்து Jailer 2. இது வந்து ஊரறிஞ்ச ரகசியம் என்னவாங்களே, அதுபோல் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு ரகசியம். எல்லோரும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க, எப்போ அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை Sun Pictures வெளியிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இது சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட பிறந்த நாள் கடந்த டிசம்பர் 12 அன்னைக்கு வந்து நிச்சயமாக வெளிவரும் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த தேதியில் அவர்கள் அந்த அனௌன்ஸ்மெண்ட் ட்ரெய்லர், அதாவது அறிவிப்பு வீடியோ வந்து அவங்க எல்லாம் தயாராக வச்சுருந்தும் கூட அந்த தேதியில் வந்து அவங்க அதை ரிலீஸ் பண்ணல. புத்தாண்டுக்கு வெளியிடுவாங்கன்னாங்க. புத்தாண்டிலும் கூட அவர்கள் அதை வெளியிடவில்லை. டிசம்பர் 12 கூலி படத்தினுடைய அப்டேட் மட்டும்தான் வந்தது. புத்தாண்டன்று எதுவும் வெளியாகலை. இப்போ பொங்கல் வரப்போகுது. பொங்கல் நாளன்று இந்த படத்தினுடைய அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியாகும் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் அதை Sun Pictures எப்படி வந்து அதுக்கு அந்த பில்டப் கொடுக்குறாங்கன்னா, அது ஒவ்வொரு ரஜினி ரசிகருக்கும் ஒரு பெரிய ஒரு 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 கூஸ் பம்பை ஏற்படுத்துகிற மாதிரி தான் அது இருக்குது. ஏற்கனவே வந்து அவங்க ஜெயிலர் படத்தினுடைய கேரக்டர்களை வெளியிட்டு விரைவில் வந்து இந்த பாத்திரங்கள் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதுவே வந்து கிட்டத்தட்ட அபிஷியல் மாதிரி தான். அதன் பிறகு வந்து அவங்க இப்போ வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் டீசர் Jailer 2வோட அறிவிப்பு வீடியோவை விரைவில் வெளியிட போகிறாங்க. அதற்கான ஒரு முன்னோட்டம், சிறு முன்னோட்டங்களை வந்து அடுத்தடுத்து வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஜனவரி 11ஆம் தேதி ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. அடுத்து இன்றைக்கி ஜனவரி 12 அன்றைக்கி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து விரைவில் சூப்பர், அதாவது சூப்பர் ஸ்டார் அப்படின்றத அவங்க போடல, ஆனால் சூப்பர் அப்படின்னு மட்டும் போட்டு அனௌன்ஸ்மெண்ட் காத்திருக்கு, ரஜினி ரசிகர்கள் அனைவரும் ஆவலாக எதிர்பார்க்கிற அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு விரைவில் வெளியிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்போம். அடுத்து இந்த டீசர் வந்து திரையரங்குகளில் வெளியாகும். அதாவது சென்னையில் மற்றும் முக்கியமான நகரங்களில், பெங்களூரு போன்ற நகரங்கள்லாம் உள்ள முக்கியமான திரையரங்குகள், ரசிகர்களுக்கு பிடிச்சமான திரையரங்குகளில் இந்த படத்தினுடைய அறிவிப்பு டீசரை வந்து வெளியிட போகிறோம் அப்படின்ட்டு அவங்க அறிவிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு படத்தினுடைய அறிவிப்பை டீசராக இப்படி வெளியிடுறது வந்து இதுதான் முதல் முறை. இதுக்கு முன்னெல்லாம் வந்து மோஷன் போஸ்டர் வெளியிடுவாங்க, ஏன் ஜெயிலருக்கே கூட வெளியிட்டாங்க. அதை சாதாரணமாக சமூக ஊடகங்களில் வெளியிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து முதல் முறையாக தேட்டர்களில் வந்து இந்த அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. அது என்னென்ன தேட்டர்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க.
ஆக்சுவலாக ஒரு படத்தினுடைய ட்ரெய்லர் அல்லது டீசர், இந்த டீசரை வந்து திரையரங்குகளில் வெளியிடலாம் அப்படிங்கிற ஐடியா கொடுத்ததே யாருன்னா ரஜினி ரசிகர்கள் மற்றும் ரஜினி பட தயாரிப்பாளர்கள் தான். ரஜினி படத்துக்கு தான் முதல் முறையாக திரையரங்குகளில் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. ட்ரெய்லரையே காசு கொடுத்து போய் பார்க்குற அந்த வழக்கமே வந்து எங்கே உருவாச்சுன்னா ரஜினி படத்துலேருந்து தான். அது குறிப்பாக எந்திரன் படத்துக்கு வந்து அவங்க அப்படி ஒரு எதிர்பார்ப்போடு போய் அந்த ட்ரெய்லரை திரையரங்குகளில் காசு கொடுத்து பார்த்துட்டு வந்தாங்க, சந்தோஷமாக வந்தாங்க ஜனங்க. ஸோ இப்படி ஒரு ஆரம்பம், எதிலுமே வந்து முதன்மையான ஆரம்பன்றது ரஜினி படங்கள்ல இருந்து தான் பெரும்பாலும் ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில் வந்து முதல் முறையாக அறிவிப்பு டீசர், அதாவது என்ன படம்னே தெரியாது, ஒரு எல்லாருக்குமே வந்து ஒரு யூகமாக தான் எல்லாருக்கும் தெரியும், அஃபிஷியலாக அவங்க சொல்லலை, அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாங்க. அப்படி அறிவிக்கிற ஒரு அறிவிப்பையே அவங்க வீடியோவை வெளியிடுறாங்க, அதையும் தியேட்டர்களில் வெளியிடுறாங்க. இதற்காக கிட்டத்தட்ட ஒரு 20 அரங்குகளுக்கு மேலே வந்து அவங்க புக் பண்ணியிருக்காங்க. 16ஆம் தேதி, அதாவது பொங்கல் தினத்தன்று இந்த டீசர் திரையரங்குகள் வெளியாக போகுது, சோசியல் மீடியாவிலையும் வெளியாகுது. ஸோ அனைத்து ஊடகங்களிலுமே வந்து இது வெளியாவதற்கு அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரசிகர்கள் மிகுந்த ஆவலாக அதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ரசிகர்களுக்கு பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்கு. இந்தியாவிலேயே அதுவும் குறிப்பாக ஒரு படத்தினுடைய அனௌன்ஸ்மெண்ட்டுங்கிறத ஒரு நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு வந்து க்யூரியாசிட்டி ஏற்படுத்துதுன்னா அது வந்து ரஜினி அவர்கள் படம் தான். அதை வந்து பெருமையாக சொல்லி எல்லோரும் அதை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னா, நான் பலமுறை சொல்லியிருக்கேன், அஜித்தோட அந்த படங்கள் வெளியாகாமல் தள்ளி போகிறது ரசிகர்களுக்கு வேணால் ஏமாற்றமாக இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு வகையில் வந்து அஜித் அவர்கள் ஒரு வேறு ஒரு தளத்துக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இந்த ரேசிங்லேயே வந்து அவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே போல் இந்த துபாயில் நடந்த கார் பந்தயத்தில் அஜித்துடைய அணி 3வது இடத்துக்கு வந்திருக்கு. சர்வதேச அளவில் நடக்கிற ஒரு பெரிய கார் பந்தயம் இது. இந்த கார் பந்தயத்தில் முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் மூன்றுமே முக்கியமான ஒரு பிளேஸ் தான். அதில் இப்போ 3வது இடம் தான் கிடச்சிருக்கு. பட்டு இது வந்து அஜித்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. அதே போல் ஒரு நடிகர் எந்த நாட்டிலும் வந்து நடக்காத ஒரு சாதனை இது. ஒரு முன்னணி நடிகர் தன்னுடைய திரைப்படங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு முழுமையாக கார் பந்தயத்தில் பங்கேற்று அதில் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஈட்டியிருப்பது வந்து பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. இந்தியாவே இன்றைக்கி வந்து இந்த ரேஸை பற்றி பெருசாக பேசுகிறாங்க. குறிப்பாக வந்து ஆட்சியாளர்கள் வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. உதயநிதி வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. முதல்வர் கூட வாழ்த்து தெரிவிக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து தமிழ் சினிமாவுக்கே வந்து ஒரு பெருமை மாதிரி தான். ஏன்னா சினிமாவிலிருந்து வெளியே போய் வேறு துறையில் மிகப்பெரிய அளவுக்கு சாதிக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அரிதாகத்தான் நடக்கும். அதை வந்து அஜித் வந்து அடிக்கடி நடத்தியிருக்கார். ஏற்கனவே அவர் ஃபார்முலா 1 அந்த பந்தயங்களில் கலந்துக்கிட்டு இருக்கார். மோட்டார் பைக்கு ரேஸில் கலந்துருக்காரு. இந்த முறை வந்து கார் பந்தயத்தில் இந்த மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு சாதனை வந்து அவர் செஞ்சுருக்கிறது எல்லோருக்கும் ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. அது வந்து மிகப்பெரிய அளவில் எல்லோரும் கொண்டாடுறாங்க. குறிப்பாக வந்து இந்த துபாய் கார் பந்தயத்தில் ஸ்பெஷல் என்னென்னா, வழக்கமாக இந்த பந்தயத்தை பார்க்குறதுக்கு குறைந்த அளவு தான் கூட்டம் வருமா, ஒரு 10,000 பேர் வந்தாலே அதிசயன்றாங்க. ஆனால் அஜித் வந்திருக்காரு, அஜித் கார் ஓட்டுறார் அப்படின்னு உடனே அதை பார்ப்பதற்கு வந்து கிட்டத்தட்ட 30,000 40,000 ரசிகர்கள் வந்து குவிஞ்சிருக்காங்க. அது அஜித்துக்கே வந்து மிகுந்த நெகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. அவர் வந்து அதை வெளிப்படையாக மீடியாவிடம் பகிர்ந்துக்கிட்டு இருக்காரு. இது ஒரு அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரசிகர்களுக்கு பெருமையாக சொல்லியிருக்காரு. அதே போல் ரசிகர்களுக்கு வந்து அவர் ஒரு அறிவுரை சொல்லியிருக்காரு. அந்த அறிவுரையோட வீடியோவை இதில் நான் சேர்த்துருக்கேன், பாருங்கள். ஒரு டைமிங் அட்வைஸ்ன்னு சொல்லலாம் இதை. அதில் தனது குருநாதர் ரஜினி என்ன தன் ரசிகர்களுக்கு சொல்லுவாரோ அதை அப்படியே வந்து அஜித்தும் ரிப்பீட் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். ரசிகர்கள் முதல் கவனிக்க வேண்டியது தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய பெற்றோர்களை.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லைஃப் லாங் பேஷனாக இருந்திருக்கு மோட்டார் ஸ்போர்ட்ஸ். அண்ட் நிறைய ஃபேன்ஸ் நேரில் வந்திருக்காங்க. It's feeling very emotional. But நான் சொல்ல வேண்டிய விஷயம், நான் சொல்ல போகிற விஷயம் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா, ஆரோக்கியமா, மன நிம்மதியோட வாழ நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அண்ட் ஃபேமிலியை பாருங்க, உங்கள் குடும்பத்தை பாருங்க. Don't waste time. நல்லா படிங்க. வேலைக்கு போகிறவங்க கடுமையாக உழைச்சி வேலை பாருங்க. Work hard, play hard. நமக்கு பிடிச்ச விஷயத்துல வந்து நாங்கள் கலந்துக்கிறப்ப வெற்றி அடைஞ்சா ஒரு நல்ல விஷயம்தான். But if you don't achieve success, சோர்ந்து போயிடாதீங்க. Competition is more important. Will power, dedication, அதை விட்டு கொடுக்காதீங்க. And love you all, love you all unconditional. Take care. Lot of endurance racing வந்து மற்ற டிசிப்ளின் மாதிரி ஒரு இண்டிவிஜுவல் ஸ்போர்ட் கிடையாது. ஸ்பிரிண்ட் ரேசஸ்னு பார்த்துக்கிட்டீங்க, ஒரு வண்டி ஒரு டிரைவர் அவங்க இருப்பாங்க. இதில் வந்து ஒரு வண்டியை வந்து 3 to 4 drivers ஓட்டுவாங்க. So we are all responsible for Everyone's performance. So வண்டியை பத்திரமா பாதுகாக்கணும் ரேஸில். அதே சமயத்தில் வந்து நல்ல லேப் டைமிங்ஸ் அச்சீவ் பண்ணணும். At the end of the day எல்லாருமே, ஐ மீன், அது பிட் க்ரூவாக இருக்கட்டும், மெக்கானிக்ஸ், லாஜிஸ்டிக் சப்போர்ட், டிரைவர்ஸ், எல்லாருடைய எஃபர்ட்ஸும் கலந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரி போல தான். Film industry is also a team event. So எல்லாரும் வந்து அவங்கவுங்க கடமை வந்து ஒழுங்காக செஞ்சாலே போதும், ரிசல்ட்ஸ் தானாகவே வரும். ஸோ அண்ட் ஃபேன்ஸ், ப்ளீஸ் சண்டை போடாதீங்க. Life is very short. சந்தோஷமா இருங்க. அண்ட் உங்க குடும்பத்தை பாருங்க. Take care of your families, take care of your families, take care of your families. Love you all.
தன்னுடைய வேலையை ஒழுங்காக பார்க்கணும். வெற்றி தோல்வி பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய கடமையை கரெக்டாக செய்யணும். அந்த தோல்வி வந்தால் திரும்ப திரும்ப வெற்றி வரும் வரைக்கும் வந்து துவண்ட விடாமல் அதை செய்யுங்க. அதே போல் சண்டை போடாதீங்க. நீங்கள் சண்டை போடுறத என்னை கேள்விப்படும்போது எனக்கு வருத்தமாக இருக்குது. தயவு செஞ்சு என்னுடைய ரசிகர்கள் யாரும் எங்கேயும் சண்டையே போடாதீங்க, எல்லோரும் அமைதியாக இருங்க, சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த வீடியோவில் வந்து அவர் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அதுவும் கூட வந்து மிகுந்த ஆரோக்கியமான, மிக வரவேற்கத்தக்க, பாராட்டத்தக்க ஒரு அட்வைஸு. நேரத்துக்கு சரியாக ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காரு. அவர் வந்து ரசிகர்களை கண்டுக்கிறதில்ல, ரசிகர்களுக்கு எந்த அறிவுரையும் சொல்கிறதில்ல, அவங்கள கட்டுப்பாடு இல்லாமல் வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படியெல்லாம் வந்து சிலர் சொல்லுவாங்க. அது வேறு யாருக்கோ சொல்ல வேண்டியது அஜித்துக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அஜித் ஒருபோதும் அப்படி தான் தோன்றித்தனமாக ரசிகர்களை விட்டதே இல்லை. டைம் அதாவது கரெக்டாக எப்போ சொல்லணுமோ அப்போ கரெக்டாக வந்து சொல்லிடுவார். ரசிகர் மன்றம் அத்துமீறி போகுது, நம்ம கையை மீறி போகுதுன்னு தெரிஞ்ச உடனே மன்றத்தை கலைச்சிட்டாரு. அதே போல் தன்னுடைய பெயருக்கு முன்னால் பட்டப்பெயருங்கிறத போட்டு தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே பட்டப்பெயர் போட்டு அழைக்காதீங்கன்ட்டார். கடவுளே அஜித்தேன்னு பொது வெளியிலெல்லாம் கத்துறாங்க அப்படிங்கிறது ஒரு நியூசன்ஸ் மாதிரி தெரியுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதையும் கூட கட்டுப்படுத்தினார். இந்த மாதிரியெல்லாம் யாரும் பொது வெளியில் அநாகரிகமாக நடந்துக்காதீங்க அப்படின்னு அண்மையில் தான் வந்து அவர் கண்ட்ரோல் பண்ணார். அதே போல் படங்களில் நடிக்கிறது, ரேஸு ஓட்டுறது, இது ரெண்டுமே வந்து அவர் சமமாக பார்க்குறதையும் அண்மையில் அவர் தெரிவிச்சிருந்தார். இப்போது ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காரு. அதே போல் தன்னுடைய ரசிகர்கள் தன் மீது வைத்திருக்கிற அன்பை வந்து அவர் உணர்ந்திருக்காரு. அதற்கு பதிலுக்கு வந்து அவர் நன்றியும் பிரதிபலன், அதாவது பிரதிபலன் பாராத அவருடைய அன்புக்கு தன்னுடைய அன்பையும் வந்து அவர் வெளிக்காட்டியிருக்காரு. இது எல்லாமே வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. அஜித் வந்து லைஃபு, அவருடைய கெரியரு, இது எல்லாத்தையும் வந்து எந்த அளவுக்கு ஸ்போர்ட்டிவாக அதே போல் ரொம்ப தெளிவாக வந்து அவர் கையாளுறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் அந்த வீடியோ. இந்த பந்தயத்தில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற அஜித் மற்றும் அவரது குழுவினருக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ரசிகர்களோட நம்மளும் வந்து அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறோம்.